என்னடா இது?
எல்லாத்துக்கும் காரணம் அந்த பொண்ணு தானே. அவ இன்னும் ஊரெல்லாம் கூட தாண்டி இருக்க மாட்டா. அவ கையை காலை வெட்டா நான் விட போறதில்ல.
வேண்டாம்டா, நான் சொல்றது கேளுடா.
இல்லாத்தா நான் வெட்டி தான் தீருவேன்.
ஹலோ மச்சான், நான் இங்க இருக்கேன்.
ஐயோ வேண்டாம்டா, வேண்டாம்.
நீ ஒண்ணு என் கையை காலை வெட்டணுங்கிற அவசியம் இல்ல. நானே தற்கொலை செஞ்சுக்கிறதா முடிவு பண்ணிட்டேன். இத பாரு, லெட்டர் கூட எழுதி வச்சிருக்கேன். நான் ஒருவரை உயிருக்கு உயிராக காதலித்தேன். என் காதல் திருமணத்தில் முடியவில்லை என்பதால் நான் தற்கொலை செய்ய முடிவு செய்துள்ளேன். சரி மச்சான், சொர்க்கத்துல சந்திப்போம்.
இருமா.
ஆத்தா நீ சும்மா இரு. ஏய் குதிரி.
டேய் சும்மா இருடா. இவ்வளவு எல்லாம் பண்ணவன் நெசமாலும் குதிச்சாலும் குதிச்சிருவாடா.
அவ குதிக்க மாட்டா.
அம்மா குதிச்சாரம்மா.
ஆத்தா ஆத்தா
என்னம்மா இது பைத்தியக்காரத்தனமா இருக்கு? கீழே இறங்கி வாம்மா.
உங்க புள்ள என்ன கல்யாணம் பண்ணிக்கிறதா இருந்தா மட்டும்தான் கீழே இறங்கி வருவேன்.
ஏய் நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்டி. அங்கிருந்து கீழே குதி. குதிச்சு அரையும் குறையுமா உசுறு இருந்ததுன்னா கையில அருவாள் இருக்குது, ஒரே போடா போட்டு தள்ளிடுறேன்.
டேய் பேசாம இருடா. என்னம்மா இது, கழுத்துல கத்திய வச்சுட்டு பேசுற மாதிரி பேசுற. உடனே கல்யாணம்னா எப்படி? அவங்க அப்பா கிட்ட பேசி கீசி சமாதானப்படுத்த வேண்டாம்.
அவங்க அப்பா எப்பவோ சமாதானம் ஆகட்டும், இவர் என் கழுத்துல எப்பவோ தாலி கட்டட்டும், அத பத்தி எனக்கு கவலை இல்ல. நீங்க இப்போ நான் தான் உங்க மருமகன்னு வார்த்தை கொடுக்கறதா இருந்தா மட்டும்தான் நான் கீழே இறங்கி வருவேன்.
ஐயோ என்ன இப்படி சிக்கல்ல மாட்டி விடுறாளே.
ஆத்தா நீ எந்த காரணம் கொண்டு வார்த்தை கொடுக்காத.
இத பாருங்க, நான் ஒண்ணு ரெண்டு மூணுன்னு மூணு வரைக்கும் எண்ணுவேன். அதுக்குள்ள நீங்க என்ன மருமகளேன்னு கூப்பிடல நான் கீழே குதிச்சிருவேன்.
வேண்டாமா, சொன்னா கேளு.
ஒண்ணு ரெண்டு
மூணு குதி.
அடே சும்மா இருடா.
சரி மூணு.
ஐயோ வேண்டாமா வேண்டாமா.
என்ன சொன்னீங்க? வேண்டாம் மருமகளே வா. அப்ப உடனே கீழே இறங்கி வந்துடுறேன்.
ஏய் நில்லு நில், நீ இறங்கி வா, உன்னை நான் வெட்டுறேன் இல்லையா பாரு.
அடே என்னடா நீ,
பின்ன என்ன ஆத்தா பச்சை போய் பேசி கல்யாண பந்தல்ல அப்பாக்கு அவ்வளவு பெரிய அவமானத்தை உண்டாக்கிட்டா, அதோட உன்னையும் அப்பாவை வேற பிரிச்சுட்டா. நீ எதுக்கு அவளுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறேன்னு வேண்டாம்.
எல்லாம் சரத்தாண்டா. இப்ப அவ கீழே குதிச்சு வச்சு உசுறு கிசுறு போயிடுச்சுன்னா அப்புறம் அந்த பழியும் உன் மேலதாண்டா விழுகும்.
எது வந்தாலும் பரவாயில்ல, அப்பா சம்மதிக்காம எந்த ஜென்மத்துக்கு அவ கழுத்துல நான் தாலி கட்ட மாட்டேன்.
அத்தை வாங்க, நம்ம வீட்டுக்கு போலாம்.
வீட்டுக்கா?
ம், புகுந்த வீட்டுக்கு தான்.
எந்த வீட்டுக்கு?
ஏய் நீ எங்கடி ஒரே ஏத்த உன்னை ஏத்தினா இல்லையா பாரு.
அடே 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 பேசாம இருடா, நான் பேசிக்கிறேன். இந்த பாரும்மா, நீ கல்யாணம் ஆகாத பொண்ணு, ராத்திரி நேரத்துல வெளி இடத்துல எல்லாம் தங்குனா ஊர் உலகத்துல ஒரு மாதிரியா பேசிடுவாங்கம்மா.
அப்படியா? ஏய், என் பொட்டியை கொண்டாடி. இது பாருங்க அத்தை, நான் வரும்போது எங்க அப்பா கிட்ட சொல்லிட்டு தான் வந்தேன். அடைஞ்சா ராசுக்குட்டி இல்லைன்னா ரயில்வே ட்ராக் ஆரோ குளம் ஒண்ணு. நீங்க இப்பவே என்ன வீட்டுக்கு கூட்டிட்டு போகல, நான் நான் இங்கேயே இப்படியே உட்கார்ந்துருவேன். நீங்க சொன்ன மாதிரியே நான் கல்யாணம் ஆகாத பொண்ணு, அதுலயும் தள தளன்னு ததும்பி நிற்கும் பருவம். ராத்திரிக்கு யாரெல்லாம் வந்து என்னெல்லாம் ஆக போகுதோ ஆகட்டும்.
ஐயோ ஆத்தா அவ பசப்புறா நடிக்கிறா. ஏய் உன்னை ஒரே
பதட்டப்படாத, எப்படி அவங்க அப்ப ராத்திரிக்குள்ள பொண்ணை காணும்னு தேடி வரத்தான் போறாரு. அதுக்குள்ளே நான் இவளை சமாதானப்படுத்தி அவரோட அனுப்பிடுறேன். அது வரைக்கும் நம்ம கூட இருக்கட்டுப்பா.
டேய், இப்பதான் நமக்கு சரியான சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு.
ஆமாம்பா, சரிப்பா.
பயன்படுத்திக்கலாம் வா.
கேரியர் இவங்கிட்ட கொடுத்துட்டு நீ வீட்டுக்கு போ. கொடுங்க நீ. பெரிய பொண்ணுக்கு நானா சோறு போடுறது?
போய் பாசம் பொங்குற அளவுக்கு அழுதுகிட்டே சாப்பாடு போடணும், புரிஞ்சுதா? போ.
பெரியப்பா, நீங்க காலையில இருந்து சாப்பிடாதனால என் மனசுக்கு என்னமோ மாதிரி இருக்கு. அதனால எங்க வீட்டுல சாப்பாடு கொண்டு வந்து சாப்பிடுங்க பெரியப்பா.
ஏய் நிறுத்துடா, அதுக்கு ஏன்டா அழுகுற?
என்ன பண்றது பெரியப்பா, என் மனசுக்குள்ள எத்தனையோ என்னென்னமோ இருக்கு, ஆனா வெளியில சொல்ல முடியலையே.
நிறுத்துடா, வாய் மூடு. ஆமா, அவங்க ரெண்டு பேரும் எங்க இருக்காங்க?
யார் ரெண்டு பேர் பெரியப்பா?
வேற யாரா? என் பொண்டாட்டியும் என் பிள்ளையும் தான்.
அவங்க தோட்டசாலையில இருக்கிறாங்க.
இத பாரு, நீ நேரா அவங்க கிட்ட போய் இப்பவே மரியாதையா ரெண்டு பேரும் வரப்போறீங்களா இல்லையான்னு அப்பா கேட்டாருன்னு சொல்லு.
சரி பெரியப்பா.
அண்ணே, இப்ப நேரா தோட்டத்து சாலையில அண்ணிய பாத்துட்டு தான் வரேன். அண்ணி பாளையத்து பொண்ணுக்கு வார்த்தை கொடுத்துட்டாங்களா?
என்னது
வார்த்தை கொடுத்துட்டாங்களா? வந்தா மூணு பேரும் சேர்ந்து வருவோம், இல்லைன்னா வரமாட்டோம்னு உங்ககிட்ட சொல்ல சொன்னாங்க.
ஏண்டா, நான் ஒருத்திக்கு வார்த்தை கொடுத்து மனம் வர வரைக்கும் வந்து அசிங்கப்பட்டு நிக்கிறா, அதை பத்தி அவனுக்கு கவலையே இல்லை. எவன் என் மூஞ்சில பத்திரிக்கை அடிச்சாலோ அவனுக்கு வார்த்தை கொடுத்துட்டாளா?
இதே வார்த்தை தான் பெரியப்பா நான் பெரியம்மா கிட்ட சொன்னேன். அதுக்கு பெரியம்மா என்ன சொன்னாங்க தெரியுமா? எனக்கு என் புள்ளதான் முக்கியம், என் புள்ள விரும்புற பொண்ணுதான் முக்கியம், எனக்கு வேற எதை பத்தியும் கவலை இல்லைன்னு சொல்லிட்டாங்க பெரியப்பா.
ஓ, அந்த அளவுக்கு வந்துட்டாளா? இத பாரா, வர்ற வெள்ளிக்கிழமை வரைக்கும் டைம் கொடுக்கறேன். அதுக்குள்ள அந்த பொண்ணை விரட்டிட்டு மரியாதையா ரெண்டு பேரும் வீட்டுக்கு வந்தா பொண்டாட்டி புள்ள, இல்ல அவங்களுக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் இல்ல. தீர்மானமா சொல்லிட்டு போ.
நீ ஆயிரம் சமாதானம் சொல்லாத்தா நான் ஒத்துக்க மாட்டேன். நான் போய் அப்பா கையை காலை பிடிச்சு கெஞ்சியாவது வீட்டுக்குள்ள படுத்துக்கிறேன். அப்படி அவர் முடியாதுன்னு சொன்னாருன்னா வீட்டு வாசல்ல வீதியில படுத்துக்குவேன். இவர் இருக்கிறத நான் படுக்கவே மாட்டேன்.
வாழைப்பழத்தை வாங்கி தான் கொடுக்க முடியும், உரிச்சு வாயிலேயே வைக்க முடியும்.
இல்ல
சரி விடுங்க அத்தை, நாம எல்லாருமே மாமா கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு வந்தோம்னு இல்லாம இவர் ஒருத்தராவது அவர் பக்கம் இருந்தா மாமாக்கு கொஞ்சம் சீக்கிரம் சமாதானம் ஆகும். புறப்படுங்க மச்சான்.
மச்சான் நடா.
நான் எதுக்கு?
நீ இங்க என்ன பண்ண போற?
அண்ணியோட சிநேகிதிங்க அந்த ரெண்டு பொண்ணுங்க இருக்காங்கல்ல?
ஆமா.
அவங்க ராத்திரி அண்ணியை தேடி இங்க வரேன்னு சொல்லிருக்காங்க.
அதுக்கு
அவங்க வந்தாக்க பாயத்தலானி எடுத்து கொடுத்து சாப்பிட வச்சு படுக்க வச்சு தூங்க வைக்க வேணா.
யார் நீங்க?
ஐயோ
ராஸ்குட்டி, உன்னை பக்கம் தான் வந்துட்டு இருந்தோம், நீயே எழுத்தாப்புல வந்துட்ட.
நான் அவசரமா அப்பாவை பார்க்க போகணும்.
இரு ராஸ்குட்டி,
அப்பா தான் உங்களை பாத்துட்டு வர சொல்லி எங்களை அனுப்பிச்சு வச்சிருக்காரு. என்ன
அப்பா அனுப்பிச்சு வச்சாரா? என்ன விஷயம்?
நல்ல விஷயம்தான், நடந்துகிட்டே பேசலாமே.
சரி.
அப்பா கிட்ட நான் சொன்னேன், எதுக்குன்னு குடும்பத்துக்குள்ள பிரச்சனை, அண்ணி வேற அந்த பொண்ணுக்கு வார்த்தை கொடுத்துட்டாங்க, அதனால சமாதானமா போறதா நல்லதுன்னு சொன்னேன்.
அதுக்கு பெரியப்பா சொன்னாரு, அந்த பொண்ணு தான் அதிகம் படிச்சவன்ற திமிர்ல இருக்காடா, அதான் கொஞ்சம் யோசனையா இருக்கு. இருந்தாலும் உங்க பெரியாத்தாக்காரி அவளை வீட்டுக்குள்ள சேர்த்துக்கிட்டா இல்ல, எதுக்கும் வர வெள்ளிக்கிழமை வரைக்கும் டைம் கொடுப்போம். அந்த பொண்ணு குடும்பத்துக்கு அடங்கி ஒடுங்கி நம்ம ராசுகுட்டியோட ஒத்துமையா வீட்டு வேலையெல்லாம் பொறுப்பா பாத்துக்கிட்டான்னா அதுக்கப்புறம் சனிக்கிழமை உட்கார்ந்து நாமெல்லாம் கல்யாணத்தை பத்தி பேசலாம் அப்படின்னு சொன்னாருன்னு.
எங்க அப்பாவே வர வெள்ளிக்கிழமை வரைக்கும் டைம் கொடுத்து அந்த பொண்ணு எப்படி என்னன்னு சொல்லி தெரிஞ்சுக்கலாம்னு சொன்னாரா?
ஆமா பெரியப்பா அப்படிதான் சொன்னாரு.
நான் எதுக்கும் எங்க அப்பங்கிட்டயே நேருக்கு நேர் ஒரு வார்த்தை கேட்டு வந்துடுறேன்.
ராஸ்குட்டி ராஸ்குட்டி, அப்பா இதான் சொன்னாரு.
இல்ல இல்ல, எனக்கு எங்க அப்பா வாயில கேட்டா தான் திருப்தி.
என்ன பண்றது?
என்னடா?
இல்ல நீ என்னமோ இவங்க கிட்ட வர வெள்ளிக்கிழமை வரைக்கும் பாப்போம். அது
ராஸ்குட்டி, சித்தப்பா நான் சொல்றேன், எம்எல்ஏ நம்பிக்கை இல்லையா?
சித்தப்பா நம்பிக்கை இருக்கு இல்லங்கிறது அது வேற பிரச்சனை. எங்க அப்பா வாயால நான் ஒரு தடவை கேட்டேன்னா எனக்கு ஒரு திருப்தி இருக்குமல்ல, அதுக்காக தான் நான்.
ஏய், என்னத்தடா என் வாயால கிழிக்கிறது? நான் தான் சொன்ன வெள்ளிக்கிழமை என்ன. போடா.
சரிப்பா, கோவப்படாத. நீ சொன்ன சரிதான். நீ சொன்ன மாதிரியே வர வெள்ளிக்கிழமை நான் வரேன். ஏம்புல, நீ குடும்ப பாங்கா ஒழுங்கா நடந்துக்கிறியா இல்லையான்னு சொல்லி தெரிஞ்சுக்கத்தானே எங்க அப்பா உனக்கு வெள்ளிக்கிழமை வரைக்கும் டைம் கொடுத்தாரு. காலைல எந்திரிச்சு பொறுப்பா தோட்ட வேலை கவனிப்பியா? அதை விட்டு போட்டு கைத்துல கல்ல கட்டி விளையாடுறது என்ன அர்த்தம்?
My dear மச்சான், இதெல்லாம் என்ன
இது புடலங்க, இது கூட எனக்கு தெரியாதா?
தெரியுதுல்ல? கயித்துல கல்ல கட்டி அத புடலங்காயில தொங்க விட்டா புடலங்காய் சுருண்டுக்காம நீளமா வளருங்கிறது சாதாரண ஒரு கிராமத்தாளு கூட தெரிஞ்ச விஷயம்.
ஓஹோ, அப்படியெல்லாம் ஒண்ணு இருக்கோ?
உம் வேட்டிய மடிச்சு கட்டிக்கிட்டு உட்காரு.
எதுக்கு?
உட்காரியா சொல்றேன்.
இல்ல நான் இப்படியே உட்கார்றேன், விஷயத்தை சொல்லு.
இந்தா இதெல்லாம் கொண்டு போய் ஒவ்வொரு காயிலையும் கட்டு போ. இந்த பாரு, நடுவுல கட்டாத, கீழே கோணையில கட்டணும்.
ம், சரி.
இந்தா.
மருமகளே,
அத்தை நான் இங்க இருக்கேன்.
அங்க இருக்கியா? என் பையனுங்கம்மா.
அவரு இங்கதான் இருக்காரு.
பையனும் அங்கய்யா பந்தலுக்கடியில ரெண்டு பேருமா என்னமா பண்றீங்க?
புடலங்காய்க்கு கல்லு கட்டிக்கிட்டு இருக்கோம்.
பொறுப்பாதான் வேலை பாக்குறாங்க. நடக்கட்டும் நடக்கட்டும்.
யோ, இன்னுமாயா கட்டிட்டு இருக்கா?
இல்ல உள்ள ஒரு கல்லு மிச்சமாயி போச்சு, அதான் காய் தேடிட்டு இருக்கேன்.
ஒண்ணு பண்ணியா,
என்ன?
அந்த ஒண்ண உன் கழுத்துல கட்டிக்கோ.
ஏன் புள்ள கிண்டலா உனக்கு?
பின்ன என்னையா, ஒரு கல் மிச்சம் ஆயிடுச்சுன்னா தூக்கி போடுவியா? அதை விட்டுட்டு என்னமோ காய் தேடிட்டு உட்கார்ந்துருக்க.
என்னங்க என்னங்க, அப்பா வந்துட்டு இருக்காரு.
ராசுகுட்டிக்கு அப்பான்னா தெய்வம் மாதிரி. நீ வேணா பாரு, நம்ம ராசுகுட்டி இன்னைக்கோ நாளைக்கோ அந்த பொண்ணை கட்டாயமா திருப்பி அனுப்பிச்சிருவாரு.
நிறுத்தியா நிறுத்தியா? என்னையா கேர் ஓட்டுற நீ?
என்னாச்சு?
அகல உழுவதை விட ஆழ உழுவதே மேல். பழமொழியே இப்படி இருக்குல்ல, கலப்பை இப்படி மேலோட்டமா புடிச்சிட்டு இருந்தா என்ன அர்த்தம்? நல்லா அழுத்தி புடியா. அட ரெண்டு கையையும் சேர்த்து புடிங்கிறல்ல. இப்ப ஓட்டுற ஓட்டுல மண்ணு ரெண்டு பக்கமும் பொல பொல பொலன்னு வரணும், புரிஞ்சுதா? இப்ப ஓட்டு.
டேய் அமாவாசை,
என்னப்பா?
இங்க வா.
என்னப்பா?
உன் வலது கையை காட்டு.
எதுக்குப்பா? எனக்கு ஏதாவது பொண்ணுங்கன்னு பாக்க போறியா? ஏற்கனவே என் கைய பார்த்து ஒரு ஜோசிகாரன் எனக்கு ரெண்டு பொண்டாட்டின்னு சொன்னா பாரு.
அவங்க சொந்த பந்தத்துல யாராவது இருந்தா புத்திமதி சொல்ல சொல்லுங்க.
அட பாவி பாவி, ஏன்டா இப்படி பண்ணிட்ட?
ஏண்டா தம்பி, பாசத்துக்கு ஒரு எல்லை உண்டுடா. அதுக்காக இப்படியாடா கண்மூடி தரமா நடந்துக்குவாங்க?
பெத்த அப்ப மேல இல்லாத பாசம் பெரியப்ப மேல எப்படிடா வந்தது?
ஏண்டா நம்ம பெரியப்ப குடும்பம் ஒண்ணு சேர்றதுக்காக வேண்டி கோயிலுக்கு வந்து கையில இப்படியாடா சூடத்தை கொளுத்திட்டு நிப்பாங்க? அப்பா, இவனை நம்ப முடியாதுப்பா. இன்னைக்கு இந்த காரியம் செஞ்சவன் நாளைக்கு நம்ம பெரியப்பா குடும்பம் ஒண்ணு சேர்றதுக்காக உடம்புல மண்ணெண்ணெய் ஊத்தி கொளுத்திட்டாலும் கொளுத்திடுவாப்பா. பெரியப்பா,
அண்ணா அண்ணா, ஒண்ணு இல்லண்ணே, ஒண்ணு இல்ல.
என்னடா இது, ஏன்டா இப்படி பண்ண?
பெரியப்பா பெரியப்பா, மனசுக்குள்ள எத்தனையோ இருக்குது, ஆனா வெளியே சொல்ல முடியலையே பெரியப்பா.
நாராயணா, நமோ நாராயணா, எங்க கவனி நாராயணா, நாராயணா நாராயணா நாராயணா, நமோ நாராயணா, நமோ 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 நாராயணா, நமோ நமோ நாராயணா.
தான் கெட்ட குரங்கு வனத்தையும் சேர்த்து கெடுக்கும்னு சொல்லுவாங்க. அது உன் விஷயத்துல நூத்துக்கு நூறு பொருந்தும். படிச்சிருக்கோங்கிற திமிர்ல நீயும் கெட்டு அவர் வாழ்க்கையும் கெடுத்து என் மானத்தையும் காத்துல பறக்க விட்ட. இன்னும் என்ன மிச்சம் இருக்குன்னு சொல்லி இங்க வந்து உட்கார்ந்திருக்க.
வர்ற வெள்ளிக்கிழமைக்கு மேல என்ன நடக்க போகுதுன்னு பாருங்க.
இன்னைக்கு சனிக்கிழமை. நாம நேத்தும் போய் ராசுகுட்டி கிட்ட சொல்லிட்டு தான் வந்தோம். இன்னைக்கே வரும்போது ராசுகுட்டியை பார்த்துட்டு தான் வந்தோம். ஆனா நம்ம ராசுகுட்டி எதுக்காக கவலைப்படுற மாதிரி தெரியல. இதெல்லாம் நினைக்கிறப்ப நம்ம பெரியப்பாவுக்கு துக்கம் தொண்டை அடைக்காதப்பா.
என்ன வேணும்னா ராசுகுட்டிக்கு இன்னொரு வாரம் கெடு கொடுத்து பார்க்கலாமா?
முகம் கழுவிட்டு வந்துடுறேன். தோட்டசாலைக்கு போய் கடைசியா நேருக்கு நேரா நானே ஒரு வார்த்தை கேட்டு வந்துடுறேன்.
என்னப்பா மாட்டிக்கும் போல இருக்க.
ஏய், இங்க வாடா.